திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து தாலிபான் ஆட்சிக்கு பிறகு மிகவும் நெருக்கடியான சூழலை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக குளிரோடு கூட பட்டினியையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய அபாய சூழலில் இருக்கிறார்கள். காரணம், ஏற்கனவே பலவிதமான பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம், மத தீவிரவாதம் இன்னொரு பக்கம். இது நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தாலிபான்களுடைய ஆட்சியானது தொடர்ந்து நெருக்கடியை அவர்களுக்கு கொடுத்து வந்தது. தற்போது அங்கே சுமார் 2.30 கோடிக்கும் அதிகமான ஜனங்கள், அதாவது அங்குள்ள மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமான பேர் நெருக்கடியான சூழ்நிலையில் உதவி தேவைப்படும் நிலையில் இருக்கிறார்கள் என்று அங்குள்ள செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய நிதி உதவியை அகில உலக உணவு திட்டத்திற்கு வழங்கி அதன் மூலமாக பல நாட்டிலே பசியாலும் பட்டினியினாலும் வாடுகின்ற மக்கள் உதவி பெறும்படியாக பயன்பெறும்படியாக செய்து வந்தது. தற்போது அமெரிக்கா அந்த நிதியை நிறுத்தி இருக்கிறது. இதனால் அதிகம் பயன்பெற்று வந்த ஆப்கானிஸ்தானில் உள்ள மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது 1.7 கோடிக்கும் அதிகமான ஜனங்கள் பசியினாலும் பட்டினியினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குளிரோடு கூட என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து அங்கே மிகப்பெரிய சவால்களை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். பட்டினிதான் பிரதான ஒரு பிரச்சனையாக அங்கே உணவுக்காக அலை மோதுகிற ஜனங்களை பார்க்க முடிகிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தாலிபான்களுடைய ஆதிக்கத்திற்கு பிறகு அங்கிருந்து ஈரான் மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு வெளியேறின மக்கள் சுமார் 71 லட்சம் பேர் தற்போது தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்பி இருப்பதும் அங்குள்ள மக்கள் தொகையை தேவையில் உள்ள மக்களை அதிகரித்திருக்கிறது. மட்டுமல்ல, கடந்த ஆண்டை விட 30 லட்சம் பேர் அதிகமாக இந்த ஆண்டிலே இந்த தேவையில் உள்ள சூழ்நிலையில், அதுவும் உணவு பற்றாக்குறையினால் பாதிக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த பட்டினியினால் பசியினால் வாடிக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு தேவையான உதவியை அகில உலக நாடுகள் மூலமாக ஐநா பெற்றுத்தரவும், அவர்களுடைய பட்டினி பசியிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படவும், எல்லா மக்களும் போஷிக்கப்படவும், பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் மனமிறங்க 2026ஆம் ஆண்டிலே சுமார் 2.2 கோடிக்கும் அதிகமான ஜனங்கள் தொடர்ந்து பட்டினியினால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறதுனால் இந்த பாதிப்பு நீடிக்காமல் இருக்க கர்த்தர் மனமிறங்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆப்கானிஸ்தானிலே நிலவி வருகிற கடுமையான பசி பட்டினியினாலே குளிரினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காக நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 2026ஆம் ஆண்டிலே 2.2 கோடிக்கும் அதிகமான ஜனங்கள் தொடர்ந்து பட்டினி நீடிக்குமானால் பாதிக்கப்படுவார்கள் என்றும், தற்போது 1.7 கோடி ஜனங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், பாதிக்கும் அதிகமான மக்கள் தொகை ஜனங்கள் உதவி தேவைப்படும் நிலையில் இருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து கொண்டு இந்த ஜனங்களுக்காக மனமிறங்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பட்டினியில் இருக்கிற ஜனங்கள் போஷிக்கப்பட, இந்த சூழ்நிலை மாற கர்த்தர் மனமிறங்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.